மீடியா தர்பார் சில வாரங்களுக்கு முன்னாடியே சொன்னாங்க, ஒரே நாளில் ஏப்ரல் பத்தாம் தேதியே ajith ஓட குட் பேட் அக்லியும் dhanush ஓட இட்லி கடையும் ரிலீஸ் ஆகுது. பட் ரெண்டு பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறதுலேருந்து வசூல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு படங்களுக்குமே பாதிப்பு இருக்கும். அதால் நிச்சயமாக ஏதாவது ஒரு படம் தள்ளி போகும், இல்லை கொஞ்சம் முன்னாடியே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா idly kadai தள்ளி போகுது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தோம், idly kadai மினிமம் பார்த்தீங்கன்னா செப்டம்பருக்கு மேலே தான் படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, இந்த ஜூன் ஜூலையில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரு பக்கம் எல்லாரும் என்ன சொன்னாங்க, அப்போல்லாம் மூணு மாதம் நாலு மாதம் தள்ளி போகிறதுல வாய்ப்பே கிடையாது, மேக்சிமம் ஜூன் மாதம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம சொன்னதான் நடந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி idly kadai ரிலீஸ் அப்படின்னு எல்லாருமே அறிவிச்சிட்டாங்க. Dhanush, தயாரிப்பாளர் எல்லாருமே ஒரு சேர அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சரி, என்ன லாஜிக்கில் வந்து இந்த மூணு மாதங்கள் தள்ளி போகுது, ஏன் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஜூன் ஜூலையிலே ரிலீஸ் பண்ணலாமே அப்படின்னு கேட்டால், அதற்கு காரணம் dhanush ஓட இன்னொரு படம், அதுவும் பேன் இண்டியா படம். என்ன படம்னா நம்ம சேகர் கமுலா தேசிய விருது பெற்ற சிறந்த இயக்குனர், அவரோட இயக்கத்தில் நம்ம dhanush நடிச்சிருக்க படம் தான் குபேரா, பேன் இண்டியா படம். கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ராஷ்மிகா மந்தனாவும் நாகார்ஜுனும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்தோட ரிலீஸ் தேதி என்ன அப்படின்னா ஜூன் இருபதாம் தேதி. ஸோ இப்போ ஜூன் இருபதாம் தேதி அப்படின்னா ஒரு ஹீரோ படம், பெரிய ஹீரோ படம் வருதுன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாசமாச்சு தள்ளி போனாதான் அதோட வைப்பு நல்லாயிருக்கும், ரீச் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் ஜூன் இருபது அப்படின்னா ஜூலை இருபது, ஆகஸ்ட் இருபது, செப்டம்பர் இருபது, இந்த மூணு மாதம் கழித்து கரெக்டாக மூணு மாதம் ஒரு பத்து நாட்கள் சேர்த்து அக்டோபர் ஒன்றாம் தேதி இட்லி கடையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தேதி ரொம்ப ரொம்ப சரியான தேதி. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபரில் வந்து ஆயுத பூஜை. ஸோ நிச்சயமாக வந்து இட்லி கடைக்கு இந்த ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆனால் என்ன ஒரு வசூல் வருமோ அதை விட அதிகமாக தான் வசூல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு கவலைப்பட வேணாம். ஒரு மிகப்பெரிய வசூலை அறுவடை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதுக்கு முன்னாடி dhanush ஓட ஜூன் இருபதாம் தேதி வரப்போகிற குபேரன் படத்தை அவருடைய ரசிகர்கள் கொண்டாடலாம்.